தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் N P S Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய தினார் மதிப்பு, தங்கத்தின் நிலவரம் மற்றும் இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு ஆயிரம் ரூபாய் இருபத்தி ஒரு காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட்டின் தங்கத்தின் விலை நாற்பத்தி ஒரு தினார் நானூறு ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் விலை முப்பத்தி ஏழு தினார் தொள்ளாயிரம் ஃபில்ஸ். குவைத்தில் புதிய போதைப் பொருள் தடுப்பு சட்டத்திற்கு அமீர் ஒப்புதல். இரண்டு வாரத்திற்குள் சட்டம் நடைமுறையில் வருகிறது. குவைத்தில் போதைப்பொருள் மற்றும் போதை தரக்கூடிய மருந்துகளை ஒழுங்குபடுத்தும் புதிய சட்டத்திற்கு அமீர் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த சட்டம் அரசிதழில் வெளியிடப்பட்டு இரண்டு வாரங்களுக்குள் அமலுக்கு வரும். கடுமையான தண்டனைகளையும் உள்ளடங்கிய புதிய போதைப் பொருட்கள் தடுப்பு சட்டத்திற்கு அமீர் ஒப்புதல் அளித்துள்ளார். இதை போதைப் பொருட்களை விற்பனை செய்பவர்களுக்கு மரண தண்டனை வரையில் வழங்குகிறது. பதிமூணு அத்தியாயங்களின் எண்பத்தி நான்கு கட்டுரைகளை கொண்ட புதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுகளின் பழைய சட்டங்களை ரத்து செய்து போதைப்பொருள் கட்டுப்பாடு தொடர்பான அனைத்து விதிகளையும் ஒருங்கிணைக்கிறது. மேலும் போதைப் பொருட்களின் உற்பத்தி, சாகுபடி, தயாரிப்பு, இறக்குமதி, ஏற்றுமதி, கைவசம் வைத்திருந்தல், விற்பனை மற்றும் பயன்பாடு ஆகியவற்றை முழுமையாக இந்த புதிய சட்டம் தடை செய்துள்ளது. புதிய சட்டத்தின் குற்றச்சாட்டுகளுக்கான தண்டனை மரண தண்டனை, ஆயுள் தண்டனை அல்லது ஒரு லட்சம் தினாருக்கு குறையாத அபராதம் உள்ளிட்டவை என்று வரைமுறை செய்யப்பட்டுள்ளது. கடந்த மாதத்தில் கடைசி வாரத்தில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் போதைப் பொருட்கள் வியாபாரிகள், விநியோகஸ்தர்கள், இடை இடைத்தரகர்கள் மற்றும் போதைப்பொருள் பயன்பாட்டை ஊக்குவிப்பவர்களுக்கான மரண தண்டனை விதிக்கும் புதிய சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தனர். இதைத் தொடர்ந்து அமீரின் ஒப்புதலுக்காக சமர்ப்பித்திருந்தனர். இந்நிலையில் நேற்று அமீர் புதிய சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்ததாக செய்தி வெளியாகியுள்ளது. குவைத்தில் உடல்நலக் குறைவு காரணமாக மூன்று இந்திய பணிப்பெண்கள் உயிரிழந்தனர். இதில் முதல் நபர் லீலாமா, வயது ஐம்பத்தைந்து, கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். இருபத்தி நாலாம் தேதி உடல்நலக் குறைவு காரணமாக அமீரி மருத்துவமனையில் உயிரிழந்தார். இரண்டாவதாக நபர் சுமதி, ஐம்பத்தி ஆறு, இருபத்தி மூணாம் தேதி மரணமடைந்தார். கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர் ஆதன் மருத்துவமனையில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். மூன்றாவது நபர் வரலட்சுமி, நாற்பத்தி ஏழு, ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவர். கடந்த பதினெட்டாம் தேதி மரணமடைந்தார். குவைத்து வந்த ஓரிரு மாதத்தில் புற்றுநோய் காரணமாக பரோனியா மருத்துவமனையில் உயிரிழந்தார். மூவர் உடலும் சட்ட நடவடிக்கைகள் முடிக்கப்பட்ட நிலையில் குவைத் ஏர்வேஸ் விமானம் மூலம் தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டனர். இதற்கான ஆவண பணிகளை குவைத் சமூக சேவகரும் மற்றும் குவைத் இந்திய தூதரக பிரதிநிதியான அலிபாய் அவர்கள் செய்து முடித்தார். குவைத்தில் பத்து ஆண்டுகளாக வேலைக்கு வராமல் சம்பளம் பெற்ற ஊழியருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை மற்றும் இரு மடங்கு அபராதமும் நீதிமன்றம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. குவைத்தில் பணிக்கு வராமல் பத்து ஆண்டுகள் சம்பளம் பெற்ற அரசு ஊழியருக்கு ஐந்து ஆண்டுகளின் கடுங்காவலுடன் கூடிய சிறை தண்டனை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் அவர் சம்பளமாக பெற்ற ஒரு லட்சத்தி நான்காயிரம் தினார்களையும் திருப்பி செலுத்த இந்த தொகையுடன் இரண்டு மடங்கு தொகையும் அபராதமாக செலுத்தவும் பிரதிநிதிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதன் மூலம் அவர் மொத்தம் மூன்று லட்சத்தி பன்னெண்டாயிரம் தினார்கள் அரசாங்கத்திற்கு திரும்பி செலுத்த வேண்டும். உள்துறை அமைச்சகத்தின் கீழ் உள்ள குடிமக்களுக்கான சேவை மையத்தின் ஊழியர் ஆவார். முன்னதாக இவர் இந்த வழக்கில் குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் இவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். இதை எதிர்த்து அரசு தரப்பு தாக்கல் செய்த மேல்முறையீட்டில் உச்சநீதிமன்றம் இந்த தண்டனையை இறுதி செய்ய தீர்ப்பாக அறிவித்துள்ளது.
அடுத்து குவைத்தில் வரும் முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.